ரொம்ப தத்தளிக்குது நடக்கிறதுக்கெல்லாம்.
பிறவி பிறவி
கஞ்சி வச்சாதான் போதும்.
இருக்கிற தர்மம் தாண்டா நமக்கு புண்ணியம்ப்பா. தமிழ் வணக்கம். இந்த மாட்டினுடைய பிறவியை பாருங்கள்.
கீழே இருக்கு பாருங்க.
காலோட இதோட கால் பாருங்கள். ரெண்டு காலில் ஒரு கால் நல்லா இருக்குது, ஒரு கால் வந்து இது மாதிரி இருக்குது பாருங்கள்.
தூக்கி எப்படி ஒன்றும் பண்ண முடியாது.
இதோட பிறவியை பாருங்கள். கடவுள் எப்படியெல்லாம் படைச்சிருக்காருன்னுட்டு. ஒரு காலோட நிறம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. சரி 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 சரி.
ஆய் பண்ணது போதும் விடு.
ஆ சாப்பிட்டாங்க.
கொடுத்தாதான் விடும், இல்லைன்னா விடவே விடாது.
நல்லதாண்டா இருக்குது. நீராரம் வடி வடி அரிசி கழுவுற தண்ணி. இந்த பசுவினுடைய கால் பாதங்களை பாருங்கள். எல்லாம் மூணு கால் நல்லா இருக்குது. ஒரு கால் வந்து அது பிறவியிலே இப்படி இருக்குது. எவ்வளோ வளைவாக அந்த கால் பாதம், அந்த கொழும்புன்னு சொல்லுவாங்க, அதை வளைஞ்சி போய் எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்.
நடக்க ரொம்ப கஷ்டப்படுது. அதனுடைய பிறவி இது. கடவுள் எப்படியெல்லாம் படைச்சிருக்காருன்னு பாருங்கள். மக்கள் வந்து ரொம்ப யோசித்து வாழ வேண்டிய காலகட்டங்களாக இருக்குது இப்போதைக்கு.
ம்.
ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். கடவுளோட படைப்புகள் வந்து எல்லாரையும் நல்லா படைச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டங்கள், ஒரு பிறவிகள் இருக்குது. தமிழ் வணக்கம்.